வணக்கம். இன்றைய MinKaithadi சேனலில் நீங்கள் பார்க்க போவது கேழ்வரகு கூழ். உடல் பருமனை குறைக்கும் சுவை மிகு உணவாகும். கோடை காலங்களில் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. நம் பாரம்பரியமிக்க கூழின் அருமையை இப்பொழுது அனைவரும் நன்கு உணர்ந்துவிட்ட காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழர்களின் உணவு பாரம்பரியத்தில் சிறுதானியங்களுக்கு எப்பொழுதுமே முக்கியமான இடம் உண்டு. அதிலும் கேழ்வரகும் கம்பும் தமிழர் வாழ்வியலில் முக்கியமான இடம் பெற்றது. ஆரோக்கியமான கேழ்வரகு கூழ் எப்படி தயாரிப்பதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையானவை: கேழ்வரகு மாவு 3 கப், அரிசி நொய் 1 கப், தயிர் 3 கப், உப்பு தேவையான அளவு. செய்முறை: கேழ்வரகு மாவை முதல் நாள் இரவே 3 பங்கு தண்ணீர் ஊற்றி கரைத்து வைத்து கொள்ளவும். மறுநாள் காலை ஒரு பெரிய பாத்திரத்தில் 5 கப் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். நன்றாக தண்ணீர் கொதித்ததும் நொய்யை கழுவி போட்டு வேக வைக்கவும். நொய் நன்கு வெந்ததும் அதில் கரைத்து வைத்துள்ள மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கிளறி கொண்டே இருக்கவும். மாவு நன்கு வெந்தவுடன் இறக்கிவிடவும். மறுநாள் காலையில் காய்ச்சிய கூழுடன் தேவையான உப்பு, வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து தயிர் அல்லது மோர் கலந்து குடித்தால் உடம்பு சில் என்று ஆகிவிடும். கோடை காலத்திற்கு ஏற்ற இந்த கூழை தயாரித்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தது என்று உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இது போன்ற சுவையான சமையல் குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. மஞ்சுளா யுகேஷ்.